கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கடைசி மாதத்தினுடைய முதல் தேதியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்தின் துவக்கம் முதல் இந்நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார், நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார், பலத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் அவர் பதில் கொடுத்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமை பெற்றவர்களாக இருக்கிறோம். ஆமென். இந்த நாளில் கூட இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த வருடத்தினுடைய இந்த கடைசி மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தேசத்திலே நீங்கள் வாழ்கிற இடத்திலே ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பது சொல்வது மாத்திரமல்ல, அது ஒரு ஆசீர்வாதமாக இருந்தாலும் அதிலே மேன்மையாக அதிலும் அதிகமாக ஆண்டவர் சொல்லுகிறார், மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப மென்மேலும் என்றால் இன்னும் அதிக அதிகமாய் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிற ஆண்டவர் வாக்கு மாறாத ஆண்டவராக இருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறப்போகிறீர்கள். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுப்பதினாலே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாறப் போகிறீர்கள் என்றால், அதற்கடுத்த வசனம் வசனம் அழகாக சொல்லுகிறது, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜனங்களுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாய் மாறுகிறோம் என்றால், இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தமானது, நான் ஆண்டவரிடத்துல கேட்கும் போது, ஆண்டவரே இன்றைக்கு ஒன்னாம் தேதி நான் என்ன பேசணும், எப்படி பேச வேணும் அப்படின்னு கேட்கும் போது ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ கடன் கொடுப்பாய் என்று ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மென்மேலும் ஆசீர்வதித்து நீ மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு, நீ கடன் வாங்காத அளவுக்கு இருப்பாய் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறார் இந்த மாதத்தில். எனவே ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறார் என்றால், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்களும் என்ன பண்ண மாட்டீங்க, கடன் வாங்காது இருப்பீர்கள். நிச்சயமாக உங்களை ஆண்டவர் அப்படியாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பதனாலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோமானால், வசனம் அதற்கு நாம் ஐந்தாவது வசனத்திற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, நான்காவது வசனம், கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால் என்று வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. ஒருவேளை கர்த்தருடைய சத்தத்தை நாம் கவனமாய் கேட்காமல் ஆண்டவர் ஆசீர்வதிப்ப சொன்னாரு, எங்க ஆசீர்வதிக்கவே இல்லையே அப்படின்னு நம்ம ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்பது முட்டாள்தனம். ஒரு நமக்கு வைத்திருக்கிற ஒரு, இப்ப நம்ம ரேஷன் கடைக்கு போறோம்னா ரேஷன் கார்டு இருந்தா தான் என்ன பண்ண முடியும், அங்க பொருட்களை வாங்க முடியும். அங்க பொருட்கள் இலவசம் தான், ஆனாலும் அந்த கார்டு இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. எனவே அது போலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன பண்றேன், என்னுடைய சத்தத்திற்கு நீ கவனமாய் கேட்பாயானால் என்று நமக்கு ஒரு கண்டிஷனை வைத்திருக்கிறார். அப்படி அந்த கண்டிஷனை நாம் நிறைவேற்றும் போது, அவருடைய சத்தத்தை நாம் கீழ்ப்படியும் போதுதான் இந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்றோம், பெற்றுக்கொள்வர்களாக இருக்கிறோம். கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் அப்போதுதான் என்ன பண்ணுவீங்க, நீங்க கடன் வாங்காதிருப்பீர்கள், மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். அல்லேலூயா. எனவே நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு கவனமாய் கேட்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்காக வைத்திரு வைத்திருக்கிற சுதந்திரங்களை, ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த மாதத்தில் ஆண்டவர் இப்படியாக உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இந்த பிறப்பின் மாதத்தினுடைய எல்லா தேவைகளும் ஆண்டவர் உங்களுக்கு சந்தித்து இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.